வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்மை சிரிக்க வைத்து வயிற்றை புண்ணாக்கிய தமிழ் திரையுலகில் தனித்துவமான இடம் பிடிச்ச நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் பற்றி தான் பேச போறோம். அவருடைய வாழ்க்கை, சின்னத்திரையிலிருந்து சினிமா வரையிலான பயணம், குடும்பம், ரசிகர்களின் அன்பு அனைத்தையும் நிதானமா பார்ப்போம். ரோபோ சங்கர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். சிறுவயதிலிருந்தே மிமிக்ரி கலையில அவருக்கு ரொம்ப ஈர்ப்பு. மேடை நிகழ்ச்சிகளில் அவர் மிமிக்ரி செய்து பாராட்டு வாங்கினார். அதே சமயம் வாழ்க்கையில் போராட்டமும் அதிகம்தான். சினிமா வாய்ப்பு கிடைக்காமல் நிறைய வருடங்கள் ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா அவர் ஒருபோதும் கிவ் அப் பண்ணல. ஒரு நாள் நிச்சயம் வாய்ப்பு வரும் என்ற நம்பிக்கையோட முன்னே போனார். அவருடைய வாழ்க்கையை மாற்றிய நிகழ்ச்சி விஜய் டிவியில வந்த கலக்கப்போவது யாரு. அந்த நிகழ்ச்சியில தான் அவர் செய்த ரோபோ மாதிரி அசைவுகளுக்கு மக்கள் இவர் ரோபோ மாதிரி நடிக்கிறாரே அப்படின்று சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ இருந்தே அவருக்கு ரோபோ சங்கர்னு பேர் வந்துச்சு. அவர் பாய் லாங்குவேஜ், டயலாக் டைமிங் ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த நிகழ்ச்சி மூலமா அவர் முழு தமிழ்நாட்டுக்கே தெரிந்த முகமானாரு. சின்னத்திரை புகழுக்கு பின் சினிமா வாய்ப்புகள் வந்து சேர்ந்தன. முதல் முதலில் அவர் வந்து சின்ன சின்ன காமெடி ரோல்ல தான் வந்தாரு. ஆனா எங்கெல்லாம் அல்லா நடித்தாரோ அங்கெல்லாம் வந்து மக்கள் சிரிச்சாங்க. அதுக்கு பின் பெரிய ஹீரோக்களின் படங்கள்ல கூட அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. மாரி படத்துல தான் அவருக்கு பெரிய பிரேக் கிடைச்சது. தனுஷோட சீன்ஸ் ஆடியன்ஸை சிரிக்க வச்சது. அதே போல மாரி ரெண்டு விஸ்வாசம் படத்துல அஜித்தோட காமெடி ட்ராக் ஹிட் ஆனது. ஒவ்வொரு படத்துலயும் அவர் வேற மாதிரி காமெடி ஸ்டைலை காட்டினாரு. அதனாலே ரசிகர்கள் அவரை வேற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரோபோ சங்கர் சிரிப்புக்கு மட்டும் இல்ல, சில படங்களில எமோஷனல் ஆக்டிங்கையும் ஆடியன்ஸை கவர்ந்தது. அவர் மிமிக்ரி கலைஞராக ஆரம்பிச்சது அவருக்கு ஒரு பெரிய பிளஸ். அதனாலே எப்போது எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு அவர் நல்லா தெரிஞ்சிருந்தாரு. அதனால தான் அவர் வந்த காட்சியெல்லாம் மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷா இருந்தது. ஆனா மிகவும் வருத்தமான செய்தி என்னன்னா, ரோபோ சங்கர் நம்மை விட்டு பிரிந்து போனார். அவருடைய மறைவு சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. சிரிப்பு கொடுத்தவர் இப்படி திடீர்னு எங்களை விட்டு போயிட்டாரேன்னு எல்லாரும் மனசு கலங்கினாங்க. தமிழ் திரையுலகில் அவர் விட்ட இடைவெளியை யாராலும் நிரப்ப முடியாது. ரோபோ சங்கர் எப்போதும் நம்ம மனசுல சிரிப்போட தான் இருப்பாரு. அவர் வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்க வேண்டியது, போராடுங்க, நம்பிக்கை விட்டு விடாதீங்க, வாய்ப்பு நிச்சயமா வரும். அவர் இல்லாவிட்டாலும் அவர் சிரிப்பு, அவர் நடிப்பு என்றும் தமிழ் சினிமாவிலேயே வாழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்க ரோபோ சங்கரின் எந்த படத்துல வந்த காமெடி சீனை ரொம்ப பிடிக்கும்னு காமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி.